ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Meharaj recipes. இன்றைக்கி வந்து very tasty jackfruit seed fry பார்க்க போகிறீங்க. இதுக்கு ரொம்ப ஈஸியாக தான் செய்யணும். இதை வந்து வேக வச்சு எடுத்துக்கணும் அந்த ஜாக் ஃப்ரூட் சீடை. அதுக்கப்புறம் அது தோல் உரித்து எடுத்துக்கணும். ஒரு கடாயில் வந்து கொஞ்சமாக வந்து ஒரு அரை டீஸ்பூன் இல்லை ஒரு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிட்டு கடுகு வந்து கொஞ்சம் போட்டு தாளிச்சிக்கணும். கருவேப்பிலை போட்டுக்கணும். அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் ஒரு ¼ டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறணும். வதக்கிட்டு கொஞ்சமாக சாம்பார் பொடி சேர்த்துட்டு உப்பு சேர்த்துட்டு நல்லா பெரட்டி நல்லா அதை வந்து அப்படியே வந்து நல்லா பெரட்டி விட்டாலே போதும். சீக்கிரம் வந்து ரெடியாகக்கூடிய ஒரு ஜாக் ஃப்ரூட் சீடுடைய இது. ஏன்னா ஏற்கனவே வெந்துருச்சு இல்லையா, நம்ம வேக வச்சிட்டோம் இல்லையா, இது குயிக்காக சீக்கிரமாக முடிஞ்சிடும். இது வந்து ரொம்ப ஹெல்த்தி. ரசம் சாதம், தயிர் சாதம், சாம்பார் சாதம், இப்படி எல்லா வெரைட்டி சாதத்துக்கும் இது வந்து வச்சு சாப்பிட்லாம். உடம்புக்கும் ரொம்ப ஹெல்த்தி. இதை வந்து நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். நான் வீடியோ இதை போடணும் போடணும்னு நம்மளும் எடிட் பண்ணி வைப்போம், அப்புறம் டிலீட் ஆயிடுது. இன்றைக்கி தான் எப்படியாவது வீடியோவை வந்து கண்டிப்பாக போட்டே ஆகணுன்ட்டு நான் வந்து எப்படியோ எடிட் பண்ணிட்டேன். எவ்வளோ வேலை இருந்தாலும் இதை வந்து எடிட்டிங் ஒர்க்கை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மற்ற வேலையை பார்க்கலாம் அப்படின்ட்டு. இன்னும் இருக்குது க்ளீனிங் ஒர்க். இன்றைக்கி க்ளீனிங் ஒர்க்கெலாம் வந்து முடிக்கணும். இந்த ரெசிபி எப்படி இருக்குன்னு நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய சப்போர்ட் பண்ணுறீங்க, எனக்கு அதிகமான சப்போர்ட் வந்திருக்கு. எனக்கு வந்து இன்ஷா அல்லாஹ் வந்து நிறைய பேர் என் வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். எனக்கும் வந்து இது பயனாக யூஸாகவும் ஆகும். இப்போ வரைக்கும் எனக்கு 457 சப்ஸ்கிரைபர் வந்திருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே ரொம்ப thanks. என்னுடைய வீடியோ தொடர்ந்து பாருங்கள்.